தமிழகத்தில் வாக்காளர் பட்டியலில் சிறப்பு தீவிர திருத்தத்தை தேர்தல் ஆணையம் செய்து வருகிறது. இறந்தவர்கள், வேறு வாக்குச்சாவடிக்கு உட்பட்ட பகுதிக்கு இடம் மாறியவர்கள், அதனால் இரட்டை வாக்காளர் அட்டை பெற்றவர்கள் என அவற்றை அதிரடியாக தேர்தல் ஆணையம் நீக்கி நேர்மையான வாக்காளர் பட்டியலை தமிழகத்திற்கு உருவாக்கி வருகிறது. இச்சூழலில் மேற்கு வங்கத்திலும் இதேபோன்று வாக்காளர் பட்டியலில் சிறப்பு தீவிர திருத்தம் மேற்கொள்ளப்பட்டு வருகிறது தேர்தல் ஆணையம். மேற்கு வங்கம் இந்தியாவிலேயே வித்தியாசமான மாநிலம் என்பதால் அம்மாநிலத்தில் இந்த நடவடிக்கை அதிமுக்கியத்துவம் வாய்ந்ததாக கருதப்படுகிறது. ஏனென்றால் இந்த திருத்தம் மூலம் சட்டவிரோதமாக வங்கதேசத்திலிருந்து மாநிலத்தில் குடியேறியவர்களை மீண்டும் தங்கள் சொந்த நாட்டிற்கு செல்ல வேண்டிய நிலைக்கு இந்த எஸ் ஐ ஆர் தள்ளியிருக்கிறது. இது குறித்து நம் எல்லை பாதுகாப்பு படையின் மூத்த அதிகாரி ஒருவர் பேசுகையில், வங்கதேசத்திலிருந்து சட்டவிரோதமாக ஊடுருவி மேற்கு வங்கத்தின் தெற்கு பகுதியில் தங்கியுள்ளவர்கள் சொந்த நாடு திரும்புகின்றனர். கடந்த இரண்டு ஆண்டை ஒப்பிடுகையில் தற்போது எல்லை தாண்டும் வங்கதேசத்தினரின் எண்ணிக்கை அதிகரித்துள்ளது. இவர்கள் வேலி அமைக்கப்படாத வடக்கு இருபத்தி நான்கு பர்கனாஸ் மற்றும் மால்டா மாவட்ட எல்லை வழியே வங்கதேசத்துக்கு தப்பி செல்ல முயல்கின்றனர். முன்பு இவ்வாறு செல்வோர் எண்ணிக்கை தினமும் இரு இலக்கமாக இருந்து வந்த நிலையில் தற்போது தினமும் நூற்றி ஐம்பது பேர் வரை எல்லை தாண்டுகின்றனர் என்று குறிப்பிட்டுள்ளார். ஆக வங்கதேசத்தின் அதிமுக்கிய பிரச்சினைக்கு இந்த எஸ் ஐ ஆர் தீர்வு கண்டு வருகிறது என்பது நிதர்சனம். ஆனால் இந்த சீர்திருத்தத்தை வழக்கம் போல் அரசியல் செய்து வருகிறார் அம்மாநில முதல்வர் மம்தா. தலைமை தேர்தல் ஆணையத்துக்கு கடிதம் ஒன்றை அனுப்பிய மம்தா அதில் வாக்காளர் பட்டியல் திருத்தப் பணி முறையாக திட்டமிடப்படவில்லை, இது மிகுந்த குழப்பம் நிறைந்ததாக இருக்கிறது, திருத்தப் பணியால் பொதுமக்கள் தங்களின் வாக்குரிமையை இழக்க நேரிடும், பணிச்சுமை காரணமாக தேர்தல் அலுவலர்கள் தற்கொலை செய்து வருகின்றனர், எனவே எஸ் ஐ ஆர் பணியை நிறுத்த வேண்டும் என்று அக்கடிதத்தில் குறிப்பிட்டுள்ளார். எஸ் ஐ ஆருக்கு எதிராக திமுக மற்றும் அதன் கூட்டணி கட்சிகள் பாடும் அதே ராகத்தை தான் மம்தா பாடுகிறார் என்பதும் கவனிக்கத்தக்கது. இந்த நிலையில் மம்தாவிற்கு மத்திய உள்துறை அமைச்சர் அமித்ஷா தக்க பதிலடி கொடுத்திருக்கிறார். அவர் பதிவிட்ட சமூக வலைதள பதிவில், இந்தியாவின் பாதுகாப்பு மட்டுமின்றி ஜனநாயகத்தை காப்பாற்ற வெளிநாட்டினர் ஊடுருவலை தடுத்து நிறுத்த வேண்டியது அவசியம். ஆனால் சில அரசியல் கட்சிகள் ஊடுருவல்காரர்களை காப்பாற்ற முயல்கின்றனர். அந்த கட்சிகள் மீது தேர்தல் ஆணையம் கடும் நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று குறிப்பிட்டுள்ளார். மேற்கு வங்க மாநிலத்தில் ஊடுருவல்காரர்களும் போலி வாக்காளர்கள் அடையாள அட்டை, ஆதார் கார்டு உள்ளிட்டவை பெற்று குறிப்பிடத்தக்க வாக்கு சதவீதத்தை அவர்களும் பெற்றிருக்கிறார்கள் என்று சொல்லப்படுகிறது. அப்படி பார்த்தால் இந்த எஸ் ஐ ஆர் மூலம் இந்த போலி வாக்காளர்கள் களை எடுக்கப்படுவார்கள். இது நிச்சயம் வரக்கூடிய நம் மாநில சட்டப்பேரவை தேர்தலில் எதிரொலிக்கும் என்ற விமர்சன பார்வை உருவாகியிருக்கிறது.